பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்து விட்டுருக்காங்க.
நல்லா புசு புசுன்னு பச்சி உள்ள வெங்காயமெல்லாம் வச்சு நல்லா சூப்பரா இருக்கும் போலயே. பரவாயில்ல, மருமக நல்லா தான் செஞ்சிருப்பா. யம் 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 யம். நல்லா டேஸ்டா இருக்கு.
ஆ, என்னது ஒரு தட்டு பஜ்ஜியா?
அம் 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 அம்.
ஏம்மா என்னம்மா அது ஒரு தட்டு பஜ்ஜியை வச்சுட்டு இப்படி தின்னுகிட்டு இருக்க? ஏம்மா வயிற்றுக்கு தான் சரியில்லைன்னா என்னம்மா பண்றது? வயசுக்கு ஏத்த மாதிரி சாப்பிடுமா. வயிறுக்கு இது சரியில்லைன்னா மறுபடியும் நான் தானம்மா ஆஸ்பத்திரிக்கெல்லாம் கூட்டிட்டு அலையணும். ஏம்மா இப்படி பண்ற?
அட ஏன்டா இப்படி சொல்ற? நான் சின்ன வயசா இருக்கும்போதெல்லாம் 10 தட்டு பஜ்ஜியா ஒரே அடியே சாப்பிடுவேன். இப்ப என்ன நம்மளுக்கு என்ன முடியாம போயிருமா? பலாப்பழம்லாம் ஒரு பலாப்பழம் அப்படியே முழுங்கிருவேன்னா பாத்துக்குவேன். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் ஆகாது, நீ பேசாம இங்க உட்காரு.
நீ என்னமோ பண்ணுமா, சொன்னா மட்டும் எனக்கு கேட்கவா போற? எப்படி ஆஸ்பத்திரிக்கு இழுத்து வைக்க போற? நான்லாம் வரமாட்டேன் பாத்துக்கோ.
தம்பி, யாரோட போன்ல?
ஏம்மா ராதிகா தாம்மா பேசுறா. ஏம்மா ராதிகா, எப்படிம்மா இருக்க? மாப்பிள்ளை எப்படி இருக்காரு? உங்க மாமியார்ல எப்படி இருக்காங்க?
ஆ, ஏதோ இருக்காண்ணே. டேய் தம்பி, இந்த கொண்டாட அந்த போன எல்லாத்துக்கும் கேட்கற மாதிரி இந்த சீக்கிரம்ல சவுண்டா போடுவாங்கல்ல, அதை போட்டு விடு.
ஆ இருமா இருமா, அதை போடுறேன்.
ஏம்மா ராதிகா, எப்படிம்மா இருக்க? என்னத்த சொல்லம்மா, நல்ல சோறு தின்னு ஒரு வாரம் ஆச்சு. அங்க வந்தது இங்க வந்ததுக்கு அப்புறமா ஒரு நல்ல சோறு இல்லை, நாக்கே செத்து போச்சு. அது சரி, அதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க?
ஏம்மா தங்கச்சி, உங்க அன்னிக்காரி ஒரு தட்டு பஜ்ஜி சுட்டு வச்சிருந்தா, அதை எடுத்து உங்க அம்மா ஒரேடியா கட்டு கட்டிட்டு இருக்கா.
ஆ, உனக்கு என்னம்மா, அண்ணி பச்சி எல்லாம் சுட்டு கொடுத்துருக்காங்க, நீ உக்காந்து நல்லா சாப்பிடு. நான் தான் சாப்பிட்டு ஒரு வாரம் ஆச்சு. ஏம்மா வயசுக்கு தகுந்த மாதிரி தின்னுமா, கண்டதையும் கடையதையும் தின்னுட்டு கிடக்காத. உனக்கு என்ன, அண்ணி பஜ்ஜியும் போண்டாவும் டெய்லியும் வகை வகையா செஞ்சு போடுறாங்க. நான் தான் இங்க ஒண்ணுமே சாப்பிடாம இங்க உக்காந்துருக்கேன்.
தங்கச்சிக்காரிட்டு இருந்து ஃபோன் வந்துருச்சா? இன்னைக்கு என்னென்னலாம் கூத்து நடக்க போதோ தெரியல.
அம்மா, என் மாமியார் கறி ஒண்ணுமே செய்ய மாட்டேங்கிறாம்மா. டெய்லி இந்த ரசத்தையும் துவையலையும் தின்னு தின்னு என் நாக்கே செத்து போச்சுமா.
ஏன், நானும் இந்த வீட்டு மருமக தானே, இவ்வளோ நேரம் எல்லா வேலையும் நானும் செஞ்சுட்டு தானே எடுத்து எடுத்து வைக்கிறேன். அவ வீட்டில் அவ தான் செய்யணும். இன்னும் அவ மாமியார் செஞ்சு போடுவாளாம், இவ உட்காந்து தின்னுட்டு இருப்பாளாம். எப்படி இருக்கு கதை? அவங்களுக்கு ஒரு நியாயம், எனக்கு ஒரு நியாயம்.
ஏம்மா என்னம்மா சொல்ற? உங்க mamiyar நல்லா கவனிக்க மாட்டேங்கிறாளா? ஐயோ, என் பிள்ளைக்கு சோறே நல்லா போட மாட்டேங்கிறாளே. என்னம்மா இப்படி கொண்டு போய் உன்னை தள்ளிட்டனேம்மா, அதான் இப்படி மெலிஞ்சு போயிருக்கிறியா?
ஏம்மா போன்ல தானம்மா பேசிக்கிட்டு இருக்க? மெலிஞ்சதெல்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியுது? 10 கிலோ மெலிஞ்சதெல்லாம் உனக்கு எப்படிம்மா தெரியுது? அவ போன வாரம் தானப்பா வந்துட்டு போனா, நல்லா தானே இருந்தா?
அட போடா, உனக்கு என்னடா தெரியும்? எனக்கு தானடா என் பிள்ளைய பத்தி தெரியும். எப்படி மெலிஞ்சு போயிருக்கா பாரு, பாவம் என் புள்ள. ஏம்மா நீ இன்னுமே அங்க இந்த வீட்டுல இருக்க வேண்டாமா, இங்க வந்துரு. நீ உடனே இங்க வந்துரு. இங்க வந்து 10 நாளா ஒரு மாசமா இருந்து நல்லா உடம்பு தேத்திட்டு போமா. நீ அங்க இருந்தேன்னு வையு, உன் மாமியாக்காரி சோறும் போட மாட்டா, ஒன்னும் போட மாட்டா. உன்னை ஒன்னு ஒல்லியாக்கி கொன்னு தள்ளிடுவா. நீ அங்க இருக்க வேண்டாம், நீ இங்க வந்துரு. நீ அடுத்த டவுன் பஸ் வரும் பாத்தியா, அதை பிடிச்சி உடனே ஓடியாந்துரு. அப்படி இல்லைன்னா மாப்பிள்ளைய கொண்டு வந்து விட்டுட்டு போக சொல்லு. எம்மா அவரு தான் ஆஃபீஸ் போயிட்டாரே. ஆஃபீஸா ஆஃபீஸு, உன்னை கொண்டு வந்து விடுறதை விட அவருக்கு என்ன பெரிய ஆஃபீஸ் முக்கியமா போச்சு? முதல்ல அவர் கொண்டு வந்து விட சொல்லிட்டு அதுக்கப்புறம் அவர் வேலையை பார்க்க சொல்லு. பாவம் என் புள்ள, அவர் கொண்டு வந்து மட்டும் விட மாட்டேன்னு சொன்னாருன்னு வெயி, மண்டையிலே நாலு கொட்டு கொட்டு, அப்படி இல்லாட்டி கால்லயே ஒரு சமட்டு குடு. அப்புறம் வராரா இல்லையான்னு பாப்போம்.
பொண்ணை பக்கத்துனா பொறுக்கிய பத்தி விட்டுருக்காங்க.
மாமியார் கிழவி மாப்பிள்ளைய உதைக்க சொல்லி பொண்ணுகிட்ட சொல்லி தரியா? இரு இரு, வாரேன் வாரேன். ஏத்தே.
ஐயோ, இவ எப்ப வந்தா? நம்ம வேற போன இப்படி சவுண்டா வச்சுட்டு எல்லாத்துக்கும் கேட்கற மாதிரி வச்சுட்டோமே, இவ எல்லாத்தையும் கேட்டுருப்பாளோ? சரி, என்னத்தையே சமாளிக்கிறோம், இவளை சமாளிக்க முடியாதா? மருமகளே, என்ன மருமகளே, பாத்திரமெல்லாம் விளக்கிட்டியா?
ஆ ஆமாத்தே, வேலைக்கு முடிச்சிட்டேன். ஆமா, யாரையும் காலில் சமட்டணும் அப்புறம் தலையிலேயே மங்கு நங்கு நங்கு நங்குன்னு கொட்டணும்ல சொல்லிட்டு இருந்தீங்களே, யார் ஏத்தே?
நல்லா விட்டு கேட்டுட்டு வந்துட்டு ஏன் தே யார் தே ஏன் தேன்ட்டு நல்லா நடிக்கிறா. அது ஒன்றும் இல்லை மருமகளே, என் மவளுக்கு அவ மாமியாரும் நல்ல சோறு வாக்கி போட மாட்டேங்கிறாளாம். அவ பாவம், போன வாரம் நம்ம வீட்டுக்கு வந்து சாப்பிட்டதோட சரி, அவருக்கு நல்ல சோறு இல்லையாமா. டெய்லி ரசமும் துவையலையும் போட்டு சாவடிக்கிறாளாமா. என் அவ பாவம்.
அதுக்கு யாரை தேடிக்க சொன்னீங்க? அவங்க மாமியாரையா?
சேச்சே, இல்ல இல்ல, மாமியார் சொல்லுவனா? இல்ல இல்ல, என் மாப்பிள்ளைய தான் சொன்னேன்.
ஏத்தே, நம்ம வீட்டில் நான் தான் மருமக. நீங்க கல்யாணம் ஆனி வந்தப்போ என்ன சொன்னீங்க? நீ தான் குடும்ப பொறுப்பு எல்லாத்தையும் பார்த்துக்கணும், நீ தான் எல்லாத்தையும் செய்யணும்னு சொன்னீங்கல்ல தே. அது உங்க மக வீடு தானே தே. அவளுக்கு பிடிச்சதெல்லாம் செஞ்சு அவ சாப்பிட வேண்டியதானே? எதுக்கு எப்ப பார்த்தாலும் மாமியாரையே எதிர்பார்த்துட்டு இருக்கணும்? அவ எதிர்த்து பிடிச்சதை செஞ்சு சாப்பிட வேண்டியதானே தே.
அதெல்லாம் அவளுக்கு தெரியும், நீ ஒன்றும் அட்வைஸ் பண்ண வேண்டாம்.
அதுக்கு அவங்க மாமியாரை சமைச்சு சொன்னீங்களா தே?
இல்ல மருமவளே, நான் மாப்பிள்ளைய தான் சொன்னேன்.
மாப்பிள்ளையவா?
ஆமா மருமவளே, இந்த மாப்பிள்ளை பழைய டிவி ரிமோட் மாதிரி. இந்த டிவி ரிமோட் என்ன பண்ணும்? வேலை செய்யலைன்னா மண்டையில் 4 தட்டு தட்டணும்னு வேலை செய்யும்ல, அதே மாதிரிதான் மாப்பிள்ளைக்கு ஒரு 4 கூட்டு கொட்டணும்னு வையேன், தானே மகளை கொண்டு வந்து வீட்டில் விடுவாரு.
சூப்பர் அத்தே, நல்ல நல்ல ஐடியாவா கொடுக்குறீங்க. நானும் எங்க அம்மா வீட்டுக்கு போகும்போது இவர் வரலைன்னா மண்டையிலே 4 குட்டு கொட்டி கால்லயே ஒரு சமுட்டு கொடுத்து கூப்பிட்டோம்னா தானா வந்து கூட போறாரு. Thanks அத்தே, நல்ல ஐடியாவை கொடுத்ததுக்கு.
ஏம்மா சும்மா இருமா, நீயே என் பொண்டாட்டிட்டு கோத்தி விட்டுரு போல. அவ சும்மாவே அடிக்கடிக்க வருவா, இன்னும் சொல்லவே வேணும். சும்மா இருமா நீ.
வந்து சேர்ந்தா பாரு எனக்குன்னு. மருமகளே, என் மவனையெல்லாம் நீ அப்படியெல்லாம் செய்யக்கூடாது.
அது எப்படி அத்தே? உங்களுக்கு ஒரு நியாயம் எனக்கு ஒரு நியாயமாத்தே? வரலன்னா மண்டையில 4 தட்டு தட்டணும்னு நீங்க தானே இப்ப சொன்னீங்க.
எம்மா எம்மா ஹலோ எம்மா, எனக்கு ஃபோன் பண்ணிட்டு அங்க சண்டை போட்டுக்கிட்டு இருக்கா. உன்னை அப்புறம் வச்சுக்கிற இரு. ஏம்மா ராதிகா, மாப்பிள்ளை கொண்டு வந்து விட்றாரான்னு பாரு. அப்படி இல்லைன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சிட்டு வாமா. நான் காசு நீ கொடுக்க வேண்டாம், நானே இங்க வந்து தந்துடுறேன்.
ஆ ஆ இது வேறயா?
நீ சீக்கிரம் வாமா, எனக்கு மத்தியானம் சிக்கன் எல்லாம் செஞ்சு எடுத்து வைக்க சொல்றேன். உங்க அண்ணன் யாரையும் எல்லாம் செஞ்சு எடுத்து வைப்பா. நீ சீக்கிரம் வா.
ஆமா, இங்க ஒரு வேலைக்காரி தான் இருக்கேன்ல, எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வைக்கிறதுக்கு. மகாராணி வருவா, வந்து சாப்பிட்டு ரெஸ்ட் எடுப்பா.
சரி ராதிகா சீக்கிரம் வா, நான் எல்லாம் செஞ்சு எடுத்து வைக்கிறேன். ஏலே சின்ன பையா, போய் ஒரு 2 கிலோ ஆட்டுக்கறி எடுத்துட்டு வா. உன் தங்கச்சிக்கு ஆட்டுக்கறினா ரொம்ப பிடிக்கும். அப்படியே நாட்டுக்கோழி 1 கிலோ, அப்படியே மீன் 2 கிலோ வாங்கிட்டு வந்துரு. எல்லாம் செஞ்சு நல்லா உடம்பு தேத்தி தான் அனுப்பணும் இங்கிருந்து. அப்படியே நாட்டுக்கோழி முட்டை இருந்ததுன்னா ஒரு 60 வாங்கிக்கோ. அப்படியே பாயாசம் செலவெல்லாம் மறந்துடாத. பாயாசம்னா உன் தங்கச்சிக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்துக்கோ. இங்கிருந்து வரும்போது ஒல்லு குச்சியா வருவா. இங்கிருந்து போகும்போது நல்லா குண்டாக்கி நலவுகளை இடிக்கிற வரைக்கும் நம்ம குண்டாக்கி அனுப்பணும்.
ஆ, நடையில நுழைஞ்சு உள்ள தள்ள முடியலன்னா நடை இடிச்சு கட்டணுமோ?
இல்ல மருமவள, ஒரு பேச்சுக்கு சொன்னேன். சரிடா சின்ன பையா, இதெல்லாம் வாங்கிட்டு வந்துரு, மறக்காம வாங்கிட்டு வந்துரு. என்ன சீக்கிரம் வாங்கிட்டு வா, தங்கச்சி அடுத்த பஸ்ஸுக்கே வந்துருவா.
ஆ சரிம்மா, அதான் வாங்கிட்டு வரேன்.
அடுப்படிக்கு வாங்க வாங்குங்க. இங்க தைரியமான ஆம்பளையா இருந்தா இங்க வந்து பேசுங்க.
chinnaponnu chinnaponnu, என்ன chinnaponnu என்னை பண்ண சொல்ற?
உங்க அம்மா சொன்னாங்களே, அம்புட்டும் வாங்குறதுக்கு காசு இருக்குதா, வாங்குற வாங்குறேன்னு சொல்லிட்டு வந்தீங்க.
இல்ல chinnaponnu, நான் வாங்கிட்டு வரேன்னா அம்மா ரொம்ப கோவப்படுவாங்க. என்ன பண்றதுன்னே தெரியல chinnaponnu. ஒரு பக்கம் நீ, இன்னொரு பக்கம் அம்மே, ரெண்டு சைடும் நான் இடிபாடு, நான் தான் சிக்கிட்டு இடிக்கிறேன்.
ஆட்டுக்கறி வேணுமாமல ஆட்டுக்கறி, அதுவும் நாட்டுக்கோழி தான். சாதாரண கோழியெல்லாம் தின்னா உன் தங்கச்சிக்கு தொண்டையில இறங்காதோ? காசு இங்க குட்டி கிடக்குது. ஆ உன்னா இதை வாங்கிட்டு வா அதை வாங்கிட்டு வான்னு சொல்றாங்க. காசெல்லாம் எடுத்து எடுத்து கொடுத்தாதான் ஆகும்.
chinnaponnu, இப்ப தங்கச்சிக்காரிய வேற வர சொல்லியாச்சு. சொன்னதெல்லாம் வாங்கி கொடுக்கலன்னா எங்க அம்மா வேற ஆடுவா.
உங்க அம்மா ஆடுனா நீ நல்லா பாடும்.
என்ன chinnaponnu என்னை செய்ய சொல்ற?
நீங்க ஒன்றும் செய்ய வேண்டாம், எனக்கு வேலை இருக்குதுன்னு சொல்லிட்டு பேசாம வாயை மூடிட்டு போயிருங்க. மீதி எல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
chinnaponnu chinnaponnu, அம்மா திட்டுவா chinnaponnu.
நீங்க போங்கன்னு சொல்லிட்டேன்.
மத்தளத்துக்கு ஒரு பக்கம் இடின்னா எனக்கு ரெண்டு பக்கமும் இடி.
நாட்டுக்கோழியா நாட்டுக்கோழி, ஏன் பிராய்லர் கோழியை தின்னா தொண்டையில இறங்குதோ? வீட்டுல தான் பிராய்லர் கோழி இருக்குல்ல, இன்னைக்கு என்ன செய்யறேன்னு பாரு.
ஐயா ஜாலி, என் மவ வரப்போறா. வந்து ஒரு வாரமோ ஒரு மாசமோ இருக்க போறா. நல்லா கதையெல்லாம் பேசிட்டு ஒரு கதை உதவுக்கெல்லாம் நல்லா குசலம் பேசிட்டு ஜாலியா இருக்கலாம். நம்மளுக்கு நேரமும் போயிடும், நல்லா இருக்கும்.
அமுகு டுமுகள் அமால் டுமால். அமுகு டுமுகள் அமால் டுமால்.